சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திரிபுர சுந்தரி உடனுரை பசுபதீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலும் அறந்தரு திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற தலைப்பு என்னன்னா, வருகின்ற மாதம் வைகாசி மாதம். இது வரைக்கும் நாம் நம்ம ஊருடைய ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரச நாயனாருடைய குரு பூஜை விழாக்களை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருந்தோம். விழா முடிவுக்கு அப்புறம் அன்று நடைபெற்ற மகா தீபாராதனைகளையும் சுவாமி புறப்பாடு எல்லாத்தையும் நம்ம பதிவுகள் வச்சுருந்தோம். சித்திரை மாத விழாக்கள் எல்லாம் சிறப்பான ஒரு நிறைவு பெற்றது. இப்போ வைகாசி மாதம் வருகின்ற மாதம் அப்படின்றனால வைகாசியில் என்னென்ன சிறப்புகள் அப்படின்றதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வரங்களை அருளும் வைகாசி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வைகாசி மாதத்தில் முக்கியமான சில தெய்வங்களுடைய அவதார தினம். அந்த நாளில் வழிபாடு பண்ணும்போது எல்லா வரங்களையும் எல்லா நலன்களையும் அந்த இறைவன் அள்ளி தருவார் அப்படின்றதுனால தான் அதை சொல்கிறேன். இதில் வைகாசி அப்படின்னாலும் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது விசாகம். வைகாசி விசாக தினத்தில் தான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த தீப்பொறியானது வெளிப்பட்டு 6 தாமரைகளில் சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக உருவாகி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்ந்து தான் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அவதாரம் செய்தார் அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் கூறுது. ஆகையினால வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அந்த முருகப்பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை அபிஷேகத்துக்காகவோ இல்லை மலர்களாகவோ இல்லை நைவேத்தியமாகவோ சுவாமிக்கு நம்ம கொடுத்து வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து, நம்முடைய கவலைகளை எல்லாம் தீர்த்து கருணை கடலாம் கந்தபெருமான் அருள்மழையை பொழிவார் அப்படின்றது உண்மை. ஐதீகம் அப்படின்னு சொல்கிறத விட உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா கண்கூடாக பார்க்குறோம் நம்மளே. நிறைய பேருக்கு வருஷாந்திரம் இந்த வைகாசி விசாக தினத்தில் சுவாமிக்கு விரதம் இருங்க, முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க வேண்டியதெல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்டேயே சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதே வைகாசி மாதத்துல தான் ஒரு பக்தனுக்காக இறைவன் ஒரு நொடியில் ஒரு அவதாரம் எடுக்கிறார். அந்த பக்தன் யாருன்னா பிரகலாதன். அந்த பிரகலாதனுக்காக சுக்லபக்ஷ சதுர்த்தசி அப்படின்னு சொல்லக்கூடிய, சுக்லபக்ஷம் அப்படின்னா வளர்பிறைன்னு அர்த்தம். அந்த சுக்லபக்ஷ வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசியில் நரசிம்மர் அவதாரம் பண்ணுறார். ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக, அந்த பக்த பிரகலாதனை காக்கிறதுக்காக நரசிம்மர் அவதாரம் பண்ண நரசிம்ம ஜெயந்தி அந்த நாளில் தான். அன்னைக்கு நாம் போயிட்டு நம்ம நரசிங்க பெருமானை வழிபாடு பண்ணும்போது மரண பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயமும் வீணான எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளும் நம்மளை விட்டு அகலுமா. ஆகையினால அந்த நரசிங்க பெருமாளையும் அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். எதற்காகனா பல பேருக்கு குருவா இன்னும் இருந்து வாழ்ந்து கொண்டு மனதுக்குள்ளாரையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதிசங்கரர், அந்த ஆதிசங்கரர் அவதாரம் செய்தது இந்த வைகாசி மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் மகா பெரியவா அப்படின்னு எல்லாராலையும் அன்போடும் பக்தியோடும் அழைக்கப்படக்கூடிய சந்திரசேகர சுவாமிகள் அவதாரம் பண்ணதும் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் தான். இப்பேற்பட்ட சிறப்புக்குண்டான மாதம். அது மட்டும் இல்லாமல் கௌதம புத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புத்த பெருமான் அமைதிக்கே பெயர் போன ஒருத்தர்னா யாருன்னு சொல்லணும்னா புத்தர்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப அமைதியாக எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் நம்ம அப்படியே உட்காந்து வச்சுக்க, இவர் பெரிய புத்தர், அவர் அமைதியாக அப்படியே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைதிக்கும் அந்த அஹிம்சா வழிக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடிய அந்த புத்த பெருமான் அவதாரம் செய்ததும் இதே அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஞானம் கிடைத்ததும் அதே வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி தினத்தில் தான். இப்படியாக பல விசேஷங்களை உள்ளடக்கியது, பல விசேஷங்களை மட்டும் இல்லாமல் விசேஷமான தினங்களையும் நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியது இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் இன்னொரு தெய்வமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வம் ஒருத்தவங்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட குலத்தோர் மட்டுமே இன்னைக்கு நல்ல வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாசவி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிகா பரமேஸ்வரி, அந்த கோமுட்டி செட்டியார்கள்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய இன தெய்வமாகவும் குல தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த கன்னிகா பரமேஸ்வரி அவதாரம் செய்ததும் இதே வைகாசி மாதத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்து சனாதன தர்மத்தில் அழிக்கக்கூடிய தேவர் அப்படின்னு சொல்லக்கூடியதிலும் அஷ்டதிக்பாலர்களில் தெற்கு திசைக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய யமதர்மராஜன் அவர் அவதாரம் பண்ணதும் இதே வைகாசி மாதத்தால் தான். அதனால தான் அந்த யமதர்மராஜனுக்கு எங்கெல்லாம் சன்னதி இருக்கோ, அதாவது குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஸ்ரீவாஞ்சியத்தில் வாஞ்சிநாத சுவாமி தேவஸ்தானத்தில் உள்ள நுழையும் போதே யமதர்மராஜனும் சித்திரகுப்தன் ரெண்டு பேருக்குமே ஒரே சன்னதியில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மண்ணச்சநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் திருப்பைஞீலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருப்பைஞீலியில் நீலிவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சிவாலயம். அங்கேயும் பார்த்தோம்னா நம்ம தர்மராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய யமதர்மனுக்கு தனி சன்னதி உண்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த யமனை சம்ஹாரம் செய்த இடமாகவும் அஷ்ட வீரட்டான தலங்கள்லையும் ஒன்றாகவும் இருக்கக்கூடிய திரு கடவூர், அதாவது திருக்கடையூர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய காலசம்ஹார மூர்த்திக்கு எதிரில் ஒரு யமதர்மராஜன் இருப்பார். அந்த யமதர்மராஜன் குறிப்பிட்ட அந்த ஊர்களெல்லாம் சிறப்பான முறையில் இந்த வைகாசி மாதத்தில் அந்த யமபெருமானுக்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறுது. என்ன காரணத்துக்காகன்னா யமபயத்தை நீக்கி நம்மளுடைய ஆயுளை கூட்டி நீட்டிப்பார் அப்படின்றதுக்காக அந்த யமதர்மராஜனுக்கு அந்த தினத்தில், அந்த நாளில், அந்த மாதத்தில் பூஜைகள் எல்லாம் நடைபெறுகிறது. இவ்வாறாக இந்த வைகாசி மாதம் மிக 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 முக்கியமான ஒரு மாதமாக நம்மளுடைய சனாதனத்தில் விளங்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த முக்கிய தினங்கள் எல்லாம் நீங்கள் அந்தந்த தெய்வங்களுக்கு உரித்தான அந்தந்த நாளில் போய் தரிசனம் செய்து இறைவனுடைய திருவருளை பெறணும். குறிப்பாக கந்தபெருமான் கருணை கடலாம் கந்தனுடைய அந்த பிறந்த நாளில் அவர் வழிபாடு செய்து வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பலன்களையும் பெறணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ பெரும்பாலும் பார்த்தோம்னா நம்ம வட்டாரங்களில் இந்த வைகாசி மாதத்தில் தான் பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். 10 நாள் பிரம்மோற்சவம். வைகாசி விசாகத்தன்னைக்கு தேரோட்டம் நடைபெறும். அந்த தேரோட்டம் முடிஞ்சு விசாகத்திலேயே தீர்த்தவாரியும் ஆகும். இதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய திரு அதிகை வீரட்டானம் பெரிய கோவிலில் அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு தேரோட்டம் முடிஞ்சு காத்தாலேயே தேரோட்டம் ஆகிடும். சாயந்தரத்தில் திரிபுர சம்ஹாரமூர்த்தி, ஏன்னா மற்ற கஷேத்திரங்களில் வந்து சோமாஸ்கந்தர் தேரில் ஏறுவார். ஆனால் நம்ம திருவதிகை வீரட்டானத்தில் திரிபுர சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கையில் வில் அம்போட மான்மழுவோட நிற்கக்கூடிய அந்த திரிபுரங்களை எரித்த அந்த மூர்த்தியும் அவரோடு ஜோடியாக இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அம்பிகையும் தான் தேரில் ஏறுவாங்க. அந்த சுவாமி தேரை விட்டு கீழே இறங்காது. நிலைக்கு வந்து நின்னதுக்கு அப்புறமும் சாயந்தரம் வரைக்கும் தேர்லேயே இருப்பாங்க. என்ன காரணத்துக்காகன்னா அந்த முப்புறம்னு சொல்லக்கூடிய அந்த திரிபுரங்களை, அந்த அசுரர்களை, திரிபுராசுரர்களை அன்றைக்கு மாலை விசாகத்தன்னைக்கு சாயந்தரம் அவங்க அழிக்கிறதா ஐதீகம். அன்னைக்கு சாயந்தரம் தேரில் இருந்தபடியாக தட்சணம் பார்த்து எல்லா தேரும் கிழக்கு பார்த்தோ இல்லை மேற்கு பார்த்தோ நிறுத்துவாங்க. ஆனால் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் தேர் மட்டும் தெற்கு பார்த்து நிறுத்துவாங்க. சுவாமி தெற்குலேயே இருப்பார். திருப்பு அந்த பக்கம் பார்த்த மாதிரி அந்த திரிபுராசுரர்களையும் அந்த முப்புறங்களையும் சுவாமி சாயந்தரம் எரிப்பார். அந்த எரிக்கிற நிகழ்வு அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அந்த நிகழ்வுக்கு பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு அந்த சிவபெருமானுடைய கையில் சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்லா இருந்தார்னு அந்த புராணம் சொல்லும் இல்லைங்களா, திரிபுர புராணம். அதில் அந்த சரமாக இருந்த பெருமாளை தூக்கி அவர் வீசுனதுனால சரநாராயண பெருமாள் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் தனி கோவிலில் அந்த பெருமாள் இருக்கார். அன்றைய தினத்தில் மட்டும் அந்த மகாவிஷ்ணு அங்கிருந்து தன்னுடைய கோவிலிருந்து அந்த வீரட்டானத்தை நோக்கி நேரில் அவரே வருவார். அவர் வந்து சைடில் ஓரமாக நின்னதுக்கு அப்புறம்தான் நம்ம சுவாமி வந்து திரிபுர சம்ஹாரம் பண்ணுவார். அரியையும் அரணையும் ஒரு நேரத்தில் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அங்கே கிடைக்கும். ஏன்னா சைவ வைணவ ஒற்றுமை அந்த இடத்துல மேம்படுது. இப்படியாக ஆச்சாரியர்கள் சைவ ஆச்சாரியர்கள் வந்து வைணவ ஆச்சாரியர்களுக்கு அந்த மரியாதையும் மாலையும் சேர்த்துட்டு பிரசாதங்களையும், வைணவ ஆச்சாரியர்கள் வந்து சைவ ஆச்சாரியர்கள்கிட்ட வந்து அந்த பெருமாளுடைய பிரசாதத்தை கொடுத்து அவருடைய சிவபெருமானுடைய பிரசாதங்களையும் பரிமாற்றம் நிகழ்ச்சியும் அந்த ரொம்ப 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 விசேஷமாக விமர்சையாக நடைபெற்றுட்டு வருஷாந்திரம் இந்த விசேஷம் நடக்குது. இப்படியாக நடக்கக்கூடிய விழாவில் இதுவரைக்கும் தெரிந்து கொண்டவர்கள், ஏற்கனவே தெரிஞ்சவங்க நீங்களும் போயிட்டு வாங்க. தெரியாதவர்கள் கண்டிப்பாக இந்த முறையாவது போய் அதை நேரில் பாருங்கள். ஏன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய சரநாராயண பெருமாளையும் வீரட்டானேஸ்வரரையும் ஒரு சேர ஒன்றா தரிசிக்கிற பலனும் அன்னைக்கு கிடைக்கும். இப்படியாக இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா விசேஷங்களையும் நீங்கள் அனுஷ்டித்து இறைவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்று இறையருள் தேடி தேடி பகுதியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.